கணக்கன்பட்டி போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொடைக்கானல் ரெண்டு நாள் ஸ்டே பண்ணிவிட்டு ரிட்டர்ன் வரும்போது பழனிலையும் போய் முருகனை பார்த்துட்டு திருப்தியாக வீட்டுக்கு வந்தாச்சு. நாலு நாளுமே ஒரு அஞ்சு நாளுமே நான்வெஜ் கிடையாது, ஒரு நல்ல சாப்பாடுமே கிடையாது. ஏன்னா கொடைக்கானலில் எப்படி ஃபுட்டெல்லாம் கிடைக்கும், எப்படி ஸ்நாக்ஸ் இருக்குன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். வெறும் ஜூஸு ஸ்நாக்ஸ் வச்சு தான் ஓட்டிகிட்டு இருந்தோம். ஸோ எங்களுக்கு வந்து நான்வெஜ் நான்வெஜ்ஜில் வந்து ஃபுல் மீல் சாப்பிட்ணும் போல் ஆசையாக இருந்துச்சு. ஸோ சிக்கன் வந்து டூ கேஜி எடுத்து அதை வந்து குழம்பு மாதிரி பண்ணிவிட்டு கொஞ்சமாக கிரேவி வச்சாங்க அம்மா. அதுக்கப்புறமேல் வந்து எங்கள் வீட்டு கிட்ஸுக்கு வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அதுக்கப்புறம் இந்த லெக் பீஸ் ஃப்ரை பண்ணுறது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ பெரிய லெக் பீஸாக தம்பி வாங்கிட்டு வந்துட்டான். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன ஃப்ரை பண்ணுறதா இருந்தாலும் சரி, நிறைய ஆயில் விட்டு அதை டீப் ஃப்ரை பண்ணி எடுக்காமல் தவாவில் இந்த மாதிரி கொஞ்சமாக கடலெண்ணெய் விட்டுட்டு அதை சிம்மில் வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது அதோட ஒரிஜினல் டேஸ்ட் உள்ளே இறங்கும். இன்னொன்று வந்து அந்த தவா ஃப்ரை பண்ணும்போது அந்த டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். அதனால் எப்போ நீங்கள் ஃப்ரை பண்ணாலுமே இந்த மாதிரி தவா ஃப்ரை பண்ணி பாருங்கள். ப்ரானாக இருந்தாலும் சரி, சிக்கன் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஸோ ஃபுல் நான்வெஜ் meal வந்து எல்லாருமே திருப்தியாக சாப்பிட்டுட்டோம்.